தேர்தல் வருகிற பொழுது செந்தில் பாலாஜி அமைச்சராக அமர வைக்கப்பட வேண்டும், கொங்கு மண்டலத்தை அதிமுகவின் கோட்டையில் ஓட்டை விழ வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கடுமையான முயற்சி தான் அண்ணாமலை பிஜேபிக்காக, திமுகவுக்காக செந்தில் பாலாஜி. இரண்டு பேருடைய டார்கெட்டே கொங்கு மண்டலம். அண்ணாமலை பாஜக அரசியலில் நீடிக்க வேண்டும் என்றால் அமைச்சராக செந்தில் பாலாஜி நீடிக்கக்கூடாது. அன்புமணி வன்னியர் சங்கத்தை சிஎன்ஆர் ராமமூர்த்தியை நம்பி முழுமையாக ஒப்படைக்க போறார். இழந்த வன்னிய சொந்தங்களை ஒன்றிணைக்கக்கூடிய வேளையில் அன்புமணியினுடைய முதல் கட்ட வெற்றி சிஎன்ஆர் பாமகவில் இணைப்பு.
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.
ஆர் ராஜாவை பொறுத்த வரைக்கும் தன்னை ஒரு பெரிய அதிமேதாவி இப்படி ஒரு தலக்கணம் உண்டு. இப்போ வீரபாண்டியன் வந்த பிறகு திமுகவோடு இணக்கமாக இல்லை. மட் தட்டி வைப்பதற்காக எங்களை விட்டால் உங்களுக்கு வேறு நாதி இல்லை, எங்களை விட்டால் வேறு கூட்டணி இல்லை. யார் சொல்கிறா? திமுக தலைமை ராசா வழியாக சொல்லுகிறது. கம்யூனிஸ்ட் கொள்கை நீர்த்து போய்விட்டது, திராவிட இயக்கங்களிடம் நீங்கள் இப்பொழுது ஒளிந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்பதுதான் செய்தி. அரவக்குறிச்சியில் செந்தில் பாலாஜி ஊரில் இன்னும் போக்குவரத்து பஸ் ஸ்டாப்பே கட்டலை. ஏன்? தாழ்த்தப்பட உட்காந்துக்குவான், நம்ம போனால் எந்திரிக்க மாட்டான். மருதமலைக்கு பக்கத்தில் உடுக்கப்பட்ட ஒரு கிராமத்துக்கு பஸ்ஸே விடலை. ஏன்? பஸ்ஸில் உட்காந்துட்டு வருவான், நம்மளும் ஈக்குவலாக உட்காரணுமா? இப்படி இப்படி இருக்குது.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சர்ச்சைகளுக்கு பேரில்லாத ஒரு திமுகவில் ஏற்கனவே ஒரு நீதிமன்றத்தால் கடுமையான கண்டனங்களுக்கு ஆளான பிறகு அமைச்சர் பதவியிலையும் வெளியே வந்தார். இப்போது இன்றைக்கு உச்சநீதிமன்றம் நீதிமன்றத்துடைய அனுமதி பெற்று மீண்டும் நீங்கள் அமைச்சராகலாம் அப்படின்னு சொல்லி கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ரெண்டு வாரங்களுக்குள்ள பதிலளிக்குமாறுலாம் சொல்லியிருக்கிறாங்க. மீண்டும் அமைச்சராகிறாரா செந்தில் பாலாஜி? உச்சநீதிமன்றத்துடைய இந்த மாற்றங்களுக்கு என்ன காரணமாக இருக்கு?
இல்லை, செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டதும் அவர் நானூற்றி எழு எழுபத்தி ஒரு நாள் சிறையில் அடைக்கப்பட்டதும் தனிப்பட்ட முறையில் பாஜகவினுடைய அண்ணாமலையினுடைய கைங்காரியம். அண்ணாமலை பாஜக அரசியலில் நீடிக்க வேண்டும் என்றால் அமைச்சராக செந்தில் பாலாஜி நீடிக்கக்கூடாது.
ம்
இதுதான் இதில் பாஜக திமுக இரண்டு பேருடைய முழு மோதல். அண்ணாமலை பிஜேபிக்காக, திமுகவுக்காக செந்தில் பாலாஜி. இரண்டு பேருடைய டார்கெட்டே கொங்கு மண்டலம். கொங்கு மண்டலத்தில் திமுக வெற்றி பெறவே இல்லை.
ம்.
அதிமுக தான் அங்கே வலுவாக இருக்கு. இதை அதிமுகவிடமிருந்து பாஜகவிடம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். குறைஞ்சது ஒரு முப்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் அங்கே செந்தில் பாலாஜி இருக்கக்கூடாது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த இந்த கணக்கு தான். இதற்காகத்தான் செந்தில் பாலாஜி கொங்கு மண்டலத்தில் அவரை அடையாளம் தெரியாமல் ஆக்கிவிட்டால் அதிமுகவுக்கு பிரச்சனை இல்லை, பிஜேபிக்கும் பிரச்சனை இல்லை. அதிமுகவுக்கு பிரச்சனை செந்தில் பாலாஜி, பிஜேபிக்கும் பிரச்சனை செந்தில் பாலாஜி. இரண்டு பேரும் சேர்ந்து தான் திமுகவை எதிர்ப்பதற்காக செந்தில் பாலாஜியை எதிர்க்கிறார்கள். செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைத்து வைக்கப்பட்டு திமுகவினுடைய அப்புறூராக மாற்ற வேண்டும், திமுகவுக்கு எதிராக மாற்ற வேண்டும். திமுகவுக்கு எதிராக செந்தில் பாலாஜியை டெல்லியில் வைத்து தான் மாற்ற முடியும் என்பதற்காக காலையில் நான்கு மணிக்கு அவர் வாக்கிங் ஜாக்கிங் சூட்டு போட்டு கொண்டு இருக்கிற பொழுதே நீங்கள் அமலாக்கத்துறை அப்படியே அவரை தூக்கி கொண்டு விமான நிலையத்திற்கு போவதுதான் திட்டம். விமான நிலையத்தில் டெல்லி டெல்லிக்கு செல்வதற்கு நீங்கள் விமானம் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தது. இந்த நேரத்தில் டெல்லி சதுரங்க விளையாட்டுக்கு, அண்ணாமலையுடைய சதுரங்க விளையாட்டுக்கு, ஐபி இன்டெலிஜென்ட் பியூரோ சதுரங்க விளையாட்டுக்கு பெரிய விளையாட்டை யாரு கா காண்பித்தார்?
ம்.
செந்தில் பாலாஜி.
ம்.
நெஞ்சு வலிக்குது, மரணம் சம்பவித்து விட்டது, உடனடியாக அவருக்கு நெஞ்சக அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது.
ம். ம். இல்லைங்க, இப்போ இதெல்லாம் கடந்த காலங்களில் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ மீண்டும் அவர் அமைச்சராகுவதற்கான முயற்சிகள் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஒருவேளை செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராகிறாரு அப்படின்னா அது திமுகவுக்கு எந்த அளவுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழலா கொங்கு மண்டலத்தில் ஏற்படுத்தும்?
இல்லைங்க, இதே இதே இதை விட கடுமையான வழக்கு விழுப்புரம் பொன்முடி. அதே உச்ச நீதிமன்றம் இதே நீங்கள் செந்தில் பாலாஜியாவது நீங்கள் சில கோடி, அதிகபட்சம் ஒன்னே முக்கால் ரெண்டு கோடி தான் வழக்கே.
ம்.
நீங்கள் ஆயிரம் கோடி வழக்கு யாருது? ஆ சவுடு மண்ணை நீங்கள் ஒரு பெரிய என்எல்சி நெய்வேலி லிக்னைட்டு சுரங்கம் எப்படி இருக்கோ அதே சுரங்கம் நான் நேரில் போய் பார்த்தேன்.
பொன்முடி. ம்.
அந்த வழக்கில் ஆளுநருக்கு உச்ச நீதிமன்றம் அவருக்கு உடனே பதவி பிரமாணம் பண்ணி வைங்கன்னு ஆணை எடுக்கிறது. அவர் எங்கே காலியாகிறாருன்னா வைணவமா சைவமா, நிற்பதா படுப்பதா, இதில் தான் அவர் காலியாகிறார்.
ம்.
அந்த வழக்கே உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்தினுடைய பார்வையில் பெரிதாக அவருடைய ஊழல் படவில்லை. செந்தில் பாலாஜி ஊழல் அதை மாதிரி சின்ன ஊழல் தான்.
ம்.
ஆக தேர்தல் வருகிற பொழுது செந்தில் பாலாஜி அமைச்சராக அமர வைக்கப்பட வேண்டும்.
கொங்கு மண்டலத்தை அதிமுகவின் கோட்டையில் ஓட்டை விழ வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கடுமையான முயற்சி தான் செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராக்கப்பட்டு அதிகாரம் கையில் வரவழைக்கப்பட்டால்தான் திமுகவினுடைய கொங்கு மன்ற கொங்கு மண்டல வெற்றி உறுதியாக்கப்படும். இல்லை என்றால் நீங்கள் அந்த கொங்கு மண்டல வெற்றி இப்போ வேலுமணி கைவசத்தில் இருந்து அண்ணாமலை கைவசம் இருந்து இரண்டு பேரும் கை நழுவி போய்விட்டது. இப்போ எடப்பாடி கட்டுப்பாட்டில் வந்துருச்சு கொங்கு மண்டல அதிமுகவுடைய வெற்றி. நீங்கள் அங்கே திமுக வாழே ஆட்ட முடியாது, மந்திரியாக இருந்தால்தான் அது வாழாட்ட முடியும். இப்போ எட எடப்பாடிக்கு அண்ணாமலையும் இல்லை, வேலுமணியும் இல்லை, தங்கமணியும் இல்லை. இந்த நிலைமை தான் இப்போ அதிமுகவுக்கு. அதனால தான் மீண்டும் எப்படியாவது அமைச்சராக்கி கொங்கு மண்டலத்தில் கொங்கு வாக்குகளை திமுக பெற வேண்டும் என்பதற்கு தான் இவ்வளவு முனைப்போடு போராடுகிறது.
இப்போ இன்னொரு பக்கம் பாமகவுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் மருத்துவமனையில் இருதய அறுவை சிகிச்சைக்காக இருந்திருக்காங்க, ஆஞ்சியோம் செய்யணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஏதோ நலமாக இருக்க வீடு திரும்புகிற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதலமைச்சர் உடனடியாக அங்கே விரைகிறாரு, அன்புமணி உடனடியாக மருத்துவமனைக்கு வராரு. எப்படி சார் பார்க்கறது? இப்போது ராமதாஸ்க்கும் அன்புமணிக்கும் ஒரு எதிரும் புதிருமான இருந்துச்சு. இப்போது அன்புமணி இங்கே வந்திருக்கிறாரு அப்படின்னா இது பாமகவுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு இது ஒரு சுமூகமான சூழலை நோக்கி நகருமா?
இல்லை, அது இப்போ சுமூகமாக தான் பாமக அரசியல் நகர்கிறது. இப்போ முழுமையாக இந்த அவர் ஐயா நூறாண்டு காலம் வாழட்டும். இதுவும் அவரை ஓரம் கட்டுவதற்கு ஒரு காரணம். யார்? ராமதாஸ் முழு ஓய்வு எடுக்க வேண்டும். முழு எனக்கு அவருடைய தந்தை என்கின்ற முறையில் அவருடைய உடல் முழு ஓய்வுக்கு போக வேண்டும். மருத்துவர் அன்புமணியும் மருத்துவர், டாக்டர் ராமதாஸ் மருத்துவர். அவருக்கு தேவையில்லாத மன அழுத்தத்தை ஜி கே மணியும் இரண்டாவது அம்மா சுசீலாவும் கொடுத்து விட்டார்கள். அதனால் தந்தை என்கின்ற முறையில் அவர் முழு ஓய்வு எடுக்கணும். எங்கள் அம்மா சரஸ்வதி வந்து பக்கத்தில் பார்த்துக்குவாங்க. இந்த நிலைமைக்கு வந்துருச்சு. கேமரா போட்டு பாதுகாத்தார்ல, இப்போ கேமராவே இல்லை, அம்மாவை போட்டு கட்டுப்படுத்துறாரு சின்னம்மாவிடமிருந்து, ஜி கே மணியிடமிருந்து. ஆ இப்போ இன்னொரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. என்னன்னா சிஎன்ஆர் ராமமூர்த்தி சிஎன்ஆர் ராமமூர்த்தி அன்புமணியிடம் தூது விட்டுருக்கார். அந்த தூது சுமூகமாக போய் சங்கத்தை பார்த்து கொள்வது யார்? சிஎன்ஆர் பார்த்துக்குவார். நேர்மையான மனிதர், ஊழல்லாம் என்னன்னே தெரியாது. சொத்துக்களை விற்று சங்கத்துக்காக கொடுக்க கொடு கொடுத்த கொடுத்தவர், கொடுத்து கொண்டு இருப்பவர். நீங்கள் அன்புமணி வன்னியர் சங்கத்தை சிஎன்ஆர் ராமமூர்த்தியை நம்பி முழுமையாக ஒப்படைக்க போகிறார். சிஎன்ஆர் வன்னியர் சங்கத்துக்கு பொறுப்படுத்திட்டார்னா அன்புமணிக்கு பாதி வேலை முடிஞ்சுது. அன்புமணிக்கு பாதி வேலை முடிஞ்சுது. அவரை சட்டமன்ற உறுப்பினராக்க போறார். யாரு? இழந்த வன்னிய சொந்தங்களை ஒன்றிணைக்கக்கூடிய வேளையில் அன்புமணியினுடைய முதல் கட்ட வெற்றி சிஎன்ஆர் பாமகவில் இணைப்பு. எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு விலகி போன சிஎன்ஆர் ராமமூர்த்தி ஒரு அப்பழுக்கற்ற மனிதர், அந்த மனிதர் மீண்டும் பாமகவில் இணைத்துக் கொண்டு அவருக்கு சட்டமன்ற உறுப்பினர் பதவி கொடுக்கப்பட போகிறது. அவர் தான் வன்னியர் சங்கத்தை தலை நிமிர்த்தி நடக்க நடத்த போகிறார். குரு இருந்த காலத்தில் எப்படி வன்னியர் சங்கம் நடந்ததோ அதே போன்று நடக்க இருக்கிறது. ஐயாவுடைய ஓய்வு முழு ஓய்வு என்பது இது காலத்தின் கட்டாயம்.
ம். ம். இப்போ அதே போல் இன்னொரு விஷயம் என்ன பேசப்படுதுன்னா, ஏற்கனவே வந்து விஜய் கைது செய்யப்படுவார். இப்போ இந்த இந்த சம்பவத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒருவேளை விஜயை கைது செய்ய வேண்டிய சூழல் வந்துச்சுன்னா அதிமுக தவெகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு தயங்காது அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. மிதுன் பழனிசாமி விஜயோட கூட்டணி வைக்கிறதை கொடுத்து பேச்சுவார்த்தை நடக்கிற மாதிரிலாம் செய்தி ஊடகங்களை வரதை பார்க்குறோம். அப்படி ஒரு பிளான் அதிமுகவுக்கு இருக்குதா?
இல்லைங்க, இதெல்லாம் முட்டாள்களுடைய பிதற்றல், உளறல் தான் சொல்லணும்.
ம்.
விஜய் இப்போ நேரடியாகவே அமித்ஷாவோடு தொடர்பில் இருக்கார். அமித்ஷாவோடு தொடர்பில் இருக்கிறார்.
அது தவெக தரப்புல முழுமையா மறுக்கிறாங்க. இன்னொரு செய்தி ஊடகங்களை ராகுல் காந்தியை சந்திக்க போறாருன்னு வருது.
இல்லைங்க, இல்லை, அதாவது பாஜக பாதுகாக்காமல் விஜயை கடவுளே வந்தாலும் பாதுகாத்திருக்க முடியாது திமுக. இதுதான் உண்மை நிலைமை. ஆக ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா பாஜகவினுடைய இன்னொரு அடையாளம். பாஜக உடைய பாதுகாப்புக்குள் போக மறுத்தால் விஜய் மீது எதிர்மறையான நடவடிக்கை பாயும்.
இல்ல, எனக்கு என்ன சந்தேகம்னா, ஒரு ஒரு பக்கம் பாஜகவோடு நெருங்குறாங்க அப்படின்னு பேசப்படுது. இப்போ இன்னும் சில ராகுல் காந்தி அவர்களை சந்திக்க போறாங்க, காங்கிரசுடைய சில மூத்த தலைவர்களை சந்திக்க போறாங்கன்னு தவெக தரப்புல வர மாதிரியும் செய்திகள் வருது. எப்படி ஒரே நேரத்துல பாஜக இன்னொரு பக்கம் காங்கிரஸ், எப்படி ரெண்டு பக்கமும் அவங்க பேச்சுவார்த்தை பண்ண முடியும்?
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
ம்.
இதே பாஜகவோடு நாங்கள் இல்லை காண்பிப்பதற்காக காங்கிரஸை துணை இழுத்துக் கொள்கிறார்கள். ஆனால் காங்கிரஸ் மூலம்தான் விஜய் கைது செய்யாமல் தடுக்கப்பட்டது தற்காலிகமாக. நிரந்தரமாக ஒரு பாதுகாப்பு மையம் தேவைப்படுகிறது. கருணாநிதிக்கே தேவைப்பட்டது, எம்ஜிஆருக்கே தேவைப்பட்டது டெல்லி பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பு அமித்ஷா பாதுகாப்பு. அமித்ஷாவிடம் அமித்ஷா வைத்த அந்த கன்னிவெடி, நீங்கள் அரசியல் கன்னிவெடி தப்பவே முடியாது. விஜய் இல்லை, விஜய் தாத்தாவே தப்ப முடியாது, கருணாநிதியே தப்ப முடியல, எம்ஜிஆரே தப்ப முடியல. அப்போ விஜய் எப்படி தப்பிப்பார்? வாய்ப்பே இல்லை. கடுமையான நெருக்கடிக்குள் உள்ளாக்கப்பட்டு இப்போ ஐடியும் எதுக்குது, இடியும் எதுக்குது. அந்நிய செலாவணி மோசடி, மனைவி சங்கீதா பிரிட்டிஷ் பாஸ்போர்ட், இதை தாண்டி இங்கே லோக்கலில் திமுக எப்படியாவது விஜயுடைய அரசியல் எதிர்காலத்தை நசுக்கி நார் நார் ஆக்கிறோம்.
ம்.
அதற்கு ராகுல் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
யார் யார் காப்பாற்றணும்? அமித்ஷா தான். பாஜகவிடம் விஜய் சரண் சரணாகதி அடைந்த பிறகுதான் திமுக அடக்கி வாசிக்குது. பாஜகவிடம் விஜய் போகலைன்னா திமுக அடக்கி வாசிக்காது. திமுக விஜயினுடைய சோழியை முடித்திருக்கும், அரசியல் வாழ்வை முடித்திருக்கும். திமுக தவெக தான் இப்போ சண்டையை. ஆனால் இப்போ கரூர் சம்பவத்திற்கு பிறகு திமுகவை தப்பிப்பதற்காக நரியிட்டிருந்து தப்பித்து புலியிடம் மாட்டிக்கொண்ட கதை தான் விஜயுடைய கதை. விஜயை பொறுத்த வரைக்கும் தனி மனித பாதுகாப்பில் மிகுந்த பயந்தாங்குழி. அவர் சிறை கொட்டடைகள்லையோ அல்லது தனிமை சிறையோ அடைக்கப்பட்டால் விஜயை முழுமையாக பார்க்க முடியாது.
ம்.
இதுதான் யதார்த்தம்.
இப்போ இன்னொரு பக்கம் சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா நடந்ததாக பார்த்தோம். அதை பற்றி விமர்சனங்கள் ஒரு பக்கம் அப்படின்னாலும், குறிப்பாக ஆ. ராசாவுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மு வீரபாண்டியன் அவர்களுக்கும் ஒரு கருத்து மோதல் ஏற்பட்டதை வீடியோக்கெல்லாம் வெளியே வந்துச்சு. இதுதான் ஒரு எனக்கு தெரிஞ்சு அவருடைய முதல் மேடைன்னு நான் நினைக்கிறேன், பொது நிகழ்ச்சின்னு நினைக்கிற ஒரு பொதுச் செயலாளர் ஆனதுக்கப்புறம் ஆ. ராசா வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அவருக்கு ஒரு பதில் கொடுக்குறாரு. சிங்காரவேலரும் இவங்களாம் வந்து பெரியாருக்கு எதிராக நின்றாங்க அப்படின்ற உடனே மு வீரபாண்டியன் ஒரு ரிப்ளை கொடுத்துருக்கிறாரு. ஆ. ராசாவுக்கு ஒரு ஒரு மேடைகளில் ஒரு கூட்டணி கட்சியை சார்ந்தோம் அந்த கட்சியை சார்ந்தவர் இருக்கிறாரு அப்படின்ற ஒரு கான்சியஸ் கூட இல்லாம பேசுறாரா?
ஆ ராஜாவை பொறுத்த வரைக்கும் தன்னை ஒரு பெரிய அதிமேதாவி இப்படி ஒரு தலக்கணம் உண்டு. ஏன்னா அவர் பெரியாரிஸ்ட்.
ம்.
பெரியாரிஸ்டாக இருந்த காரணத்தினால தான் இவ்வளவு பெரிய உயரத்துக்கு போக முடிஞ்சது. பெரியார் பெயரை சொல்லித்தான் ஆ ராசா நீங்கள் கருணாநிதி நெருக்க முடிஞ்சது, முரசொலி மாறங்கண்டி நெருக்க முடிஞ்சது. இப்படியான ஒரு நிலை. இப்போ வீரபாண்டியன் வந்த பிறகு திமுகவோடு இணக்கமாக இல்லை. யார் இருந்ததை போல, நீங்கள் பழைய முத்தரசன் இருந்ததை போல இணக்கமாக இல்லை. தாப்பாண்டியனுடைய சிசியம் இவர். தாப்பாண்டிய திமுகவை விமர்சனம் செஞ்சுட்டே இருப்பார். அவர் அதிமுக நிலையில் ஒதுங்கி கொள்வார்.
ம்.
இப்போ இதே நிலைமை தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் திமுக கூட்டணி இருக்கிறதே தவிர எதிர்ப்பு முகாமில் பல பதிவுகளை யார் பண்ணிட்டு இருக்கா? சண்முகம் பண்ணிகிட்டே இருக்கு. பாலகிருஷ்ணனை போல சண்முகம் இல்லை, முத்தரசனை போல வீரபாண்டி இல்லை. இதை ம தட்டி வைப்பதற்காக எங்களை விட்டால் உங்களுக்கு வேற நாதி இல்லை, எங்களை விட்டால் வேற கூட்டணி இல்லை. யார் சொல்றா? திமுக தலைமை ராசா வழியாக சொல்லுகிறது. ராசா ஆ ராசா வழியாக சொல்லுகிறது. இது மு இது முதலமைச்சருடைய கருத்து
ம். என்ன ஒரு விஷயம்னா, திமுக அதாவது பெரியாரோடு ஏதோ சிங்காரவேலரோ ஜீவா மட்டும் முரண்படலை, திமுகவோடு பெரியாரும் முரண்பட்ட இடங்கள் உண்டு. கிட்டத்தட்ட பல விஷயங்கள் இதெல்லாம் இருக்கு. ஆனாலும் தி பெரியார்கிட்ட ஜீவா மட்டும்தான் முரண்பட்டாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் தான் முரண்பட்டாங்கன்னு இப்படி சொல்ல இப்படி ஒரு கருத்தை உருவாக்க முயற்சிக்கிறாங்களா திராவிட இயக்கங்கள்?
இல்லைங்க. அதாவது ஜீவாவும் திராவிட இயக்கத்தில் இருந்தவர் தான். ஜீவா திராவிட இயக்கத்திலிருந்து தான் வெளியேறாரு, கம்யூ கம்யூனிஸ்டுக்கு போகிறாரு. அப்போது இங்கே கம்யூனிஸ்ட் கொள்கை நீர்த்து போய்விட்டது. திராவிட இயக்கங்களிடம் நீங்கள் இப்பொழுது ஒளிந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்பதுதான் செய்தி. திராவிட இயக்கம்தான் கம்யூனிஸ்டுகளை காப்பாற்றுது. வரலாறு அப்படித்தான்.
ம்.
பெரியார் இயக்கம் பெரியார் இயக்கம் நீர்த்து போன பிறகுதான் கம்யூனிஸ்ட் இயக்கங்களே வளர்ந்தது.
ம்.
நக்சல்பாரி இயக்கங்கள் கிழக்கு தஞ்சை மாவட்டங்களில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம். ஏன் புலவர் கலிய பெருமாளை பெரியார் இயக்கத்தில் வந்தவர் தான். புலவரை தர்மபுரி கிருஷ்ணகிரியில் நக்சலைட்டுகளை நீங்கள் கொடியவன் தேவார சுட்டு கொல்லப்பட்ட ரெண்டாயிரம் பேர் சுட்டு கொல்லப்பட்டார்கள். அந்த ரெண்டாயிரம் பேர் பெரியாரிஸ்ட் தான். பெரியார் இயக்கம் நீர்த்து போன பிறகு பெரியார் இயக்கத்தை அண்ணா நீர்க்க செய்தார்.
ம்.
பெரியார் இயக்கத்தை மறுபரிசீலனை செய்தார்.
ம்.
பெரியார் கொள்கைகளை விமர்சனம் செய்தார். பெரியார் கொள்கைகளை தவறுகளை கண்டுபிடித்தார். பெரியார் ஆங்கிலேயனை போக வேண்டாம் இங்கே இருடானார். இதே கருத்தை சிங்கப்பூரில் சிங்கப்பூருடைய தந்தை என்று சொல்லப்படுகிற லீ குவான் நீ போகாத இங்கே இருனார். பிரிட்டிஷனுடைய துறைமுகமாக இருந்த சிங்கப்பூர் வளர்ந்த பிறகு ஆங்கிலேயனை விரட்டி விட்டார். பெரியார் என்ன சொன்னார்? வெள்ளைக்கார என்னுடைய சகோதரனை, ஒடுக்கப்பட்ட சகோ சகோதரனை பார்த்தா கை கொடுக்குறான், ஹவு டூடுன்னு கை கொடுக்குறான். எப்படியா இருக்க, நல்லா இருக்கேன்னு கேட்குறான். இங்கே இருக்கிற பார்ப்பனர்களும் இந்து மேல் சாதியினரும் தள்ளி நில்லையாங்கிறான். அதனால தான் ஆங்கிலேயனை பெரியார் போக வேண்டான்னு. சனாதனத்தை ஒழிக்க வேண்டி இருக்கிறது, சாதியை ஒழிக்க வேண்டி இருக்கிறது. அரவக்குறிச்சியில் செந்தில் பாலாஜி ஊரில் இன்னும் போக்குவரத்து பஸ் ஸ்டாப்பே கட்டலை. ஏன்? தாழ்த்தப்பட உட்காந்துக்குவான், நம்ம போனால் எந்திரிக்க மாட்டான், நம்ம போனால் எந்திரிக்க மாட்டான். அரவக்குறிச்சியில் இன்னும் அதுதான் நிலைமை. தரையில் உட்காந்துருக்கான். இந்தியா சுதந்திரம் அடைந்து ஒடுக்கப்பட்ட பல தலைவர்களெல்லாம் பெரிய பெரிய தலைவராக மாறி இருக்கு. திருமாவளவன் வந்திருக்கார், ஜான் பாண்டி வந்திருக்கார், பசுபதி வந்திருக்கார், கிருஷ்ணசாமி வந்திருக்கார். எத்தனை தலைவர் வந்த பிறகும் இன்னும் அரவக்குறிச்சியில் என்ன நடக்கலை? பஸ் ஸ்டாப்பு கட்டலை. பஸ் ஸ்டாப் கட்டினா திண்ணை கட்டணும். திண்ணையில் ஒடுக்கப்பட்ட பூரா உட்காந்துருப்பான். இவன் போனால் அவன் இடம் தர மாட்டான். மருதமலைக்கு பக்கத்தில் ஒடுக்கப்பட்ட ஒரு கிராமத்துக்கு பஸ்ஸே விடலை. ஏன்? அவன் பஸ்ஸில் உட்காந்துட்டு வருவான், நம்மளும் ஈக்குவலாக உட்காரணுமா? அண்ணாதிமுக ரெண்டு மேல் சாதி, ரெண்டு மேல் சாதி இப்படி இப்படி இருக்கு. இதையெல்லாம் கவனத்திலே எடுத்துக்கொள்ளாத ஆ ராசா கம்யூனிஸ்டுகளை முரண்பாடு. கம்யூனிஸ்டுகள் உண்மையாகவே திராவிட இயக்கம் வீழ்ச்சி அடைந்த பிறகுதான் அது எழுச்சியாக கம்யூனிசமாக மாறியது என்ற வரலாறு ஆ ஆ ராசாவுக்கு தெரியாது. ஆ ராசா வரலாறு இந்த திராவிட இயக்கத்தை வைத்து உலக அழகி அளவுக்கு தன்னை கற்பனை பண்ணி கொண்டவர் தான் ஆ ராசா.
ம். ம்.
பெரியார் இயக்கத்தை இயக்கத்தை கொண்டு போய் நீங்கள் டெல்லியில் விற்று பிழைப்பு நடத்தியவர் தான் இந்த ஆ ராசா.
ம். இப்ப இன்னொரு பக்கம் அர்ஜுன் சம்பத் என்ன சொல்றாருன்னா, அதாவது அரசு பணத்தை வச்சு தீக தீகாவுக்கு தான் செலவு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது இந்த சுயமரியாதை நிகழ்ச்சி அவர் சொல்றாரு. இன்னும் அரசு பணத்தை தீகாவுக்கு திமுக தந்துகிட்டு இருக்கா?
இல்லைங்க, இது அப்படியே வச்சுக்கங்க. அர்ஜுன் சம்பத்துக்கு யார் பணம் கொடுக்குறா? ஆர்எஸ்எஸ் பணம் கொடுக்குது, ராமகிருஷ்ணா மடம் பணம் கொடுக்குது. ஆ எதற்காக?
ம்.
அவங்க அப்பா ஒரு பெரியாரிஸ்ட்டு, சம்பத்துன்னு பேர்.
ம். ஆமா, பெரியார் தான் பேர் வச்சாருன்னு கூட சொல்ல.
என்ன? பெரியார் தான் பேர் வச்சார். இந்த சம்பத்து தமிழர்களை காட்டி கொடுப்பதும் கூட்டி கொடுப்பதும் தான் சம்பத்துடைய தொழில்.
ம்.
திராவிட இயக்கம் தான் இங்கே ஐயா எழுபத்தைந்து ஆண்டு காலமாக அதிகாரத்தில் இருக்கு.
ம்.
எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக ஒரு கோடி ஒன்றரை கோடி தான் உனக்கு தெரியுமா சம்பத்து?
ம்.
உன் ஊரில் இருக்கிற வேலுமணி அஞ்சு லட்சம் கோடி வச்சிருக்கான். எவ்வளவு?
ம்.
ஐந்து லட்சம் கோடி. துபாயில் கோல்டு மார்க்கெட்டை சதக் ஜலாலும் வேலுமணியுடைய கடைசி தம்பி செந்திலும் தான் தீர்மானிக்கிறார்கள். அர்ஜுன் சம்பத் ஒன்றரை கோடி இல்லை, நீ நேராக எங்கே போ, துபாய் ஷேக்கிட்ட போ, அங்கே தான் தமிழனுடைய பணம் கொள்ளையடிக்கப்பட்டு அங்கே குவிக்கப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
திமுகவுடைய பணம் அங்கே குவிக்கப்பட்டிருக்கு, அங்கே போயா அர்ஜுன் சம்பத். ஆர்எஸ்எஸ் அடிவருடியாக வாழ்நாள் முழுவதும் தமிழர்களை காட்டி கொடுப்பதா உன்னுடைய வேலை.
ம்.
வரலாற்றில் யாரை மன்னித்தாலும் அர்ஜுன் சம்பத்தை போன்ற தமிழ் துரோகிகளை, தமிழின துரோகிகளை, பிழைப்புவாதிகளை, தமிழனை காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து இப்போ உயிர் வாழ்கிற ஜென்மங்களை வரலாறு மன்னிக்கவே மன்னிக்க.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.